தினமொரு வேதவசனம்.
கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். எரேமியா 17ஆம் அதிகாரம் 7வது வசனம்.
Praise the Lord. இன்றைய நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை எரேமியா 17ஆம் அதிகாரம் 7வது வசனம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆம் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் நம்மளுடைய நம்பிக்கை யார் மீது இருக்கிறது என்று சொல்லி சற்று யோசித்து பார்ப்போம். ஏதோ ஒரு காரியத்திற்காக நம் ஆண்டவரிடத்தில் ஜெபித்தாலும் அந்த ஜெபத்தை முடித்துவிட்டு வரும்பொழுது இந்த காரியத்திற்காக எந்த மனுஷனை நோக்கி பார்க்கலாம், எந்த மனுஷனிடத்தில் உதவி கேட்கலாம் என்று சொல்லி மாம்சமானவர்களையே நாம் நோக்கி பார்க்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து அவரையே தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷனே பாக்கியவான் என்று. கர்த்தர் மேலே அதிகமாக நம்பிக்கை வைக்க வேண்டும் என்றால் அதற்கு வசனம் சொல்லுகிறது, இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். வேதத்தில் ஆதியாகமம் தொடங்கி வெளிப்படுத்துதல் வரைக்கும் நாம் வாசிக்கும் பொழுது கர்த்தர் அநேக தேவ மனுஷர்களுக்கு பல சூழ்நிலைகளில், முடியாத சூழ்நிலைகளில கூட எவ்வளோ பெரிய அற்புதங்களை அவருடைய வாழ்க்கையில செய்திருக்கிறார் என்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ள முடியும். எனவேதான் இந்த வேதத்தை தியானிக்க சொல்லி கர்த்தர் நம்மளுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். இந்த வேதத்தை படிக்க படிக்க கர்த்தர் மேலே நம்ம வைத்திருக்கிற நம்பிக்கையும் விசுவாசமும் இன்னும் அதிகரிக்கும் பொழுது நிச்சயமாகவே நம்மளுடைய விசுவாசத்தின் பலனாகிய பல காரியங்களை, பல ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்து கொள்ளுவோம். நாம் ஆராதிக்கிறவர் இன்னார் என்பதை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் என் தேவனால் எனக்கு உதவி செய்ய முடியும் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையும் விசுவாசமும் நமக்குள்ளிருந்து புறப்படும். வேதம் சொல்லுகிறது, நம் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஆமென். எனவே கர்த்தர் மேல் நம்ம நம்பிக்கை வைத்து கர்த்தரையே நாம் நம்பிக்கையாக கொண்டிருக்கும் பொழுது வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வரும். Have a blessed day. Thank you.
கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார்.